இலங்கையினுடைய 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரிலே என்னுடைய உரையை ஆற்ற கிடைத்த சந்தர்ப்பத்துக்கு முதலில் நன்றிகள். மிக முக்கியமாக இந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி வந்திருக்கின்ற புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சபாநாயகர் உட்பட்ட அனைத்து பிரதி சபாநாயகர் உட்பட எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமாக 2002ஆம் உலகப் போர் நடைபெற்ற காலத்திலே மிகப்பெரிய யுத்தம் ஒன்று முடிவடையும் தருவாயில் முற்றுமுழுதாக தோற்கடிக்கப்பட்டு சரணடையும் நிலையில் இருந்த போதிலும் அணுகுண்டு வீச்சுக்கு உட்படுத்தப்பட்டு இருபெரும் நகரங்களையும் 2 லட்சம் மக்களையும் இழந்து இன்று வரை கதிர்வீச்சு தாக்கத்திலிருந்து முழுமையாக விடுபடாத போதிலும் மீண்டும் ஒரு பொருளாதார வல்லரசாக எழுச்சி பெற்று நிற்கும் ஜப்பானிய தேசத்தின் அன்பளிப்பான இக்கட்டிட தொகுதியில் நின்று எதிர்காலம் பற்றிய உயர்வான நம்பிக்கையுடன் என்னுடைய இந்த 10வது பாராளுமன்றத்திற்கான முதலாவது உரையை நான் ஆற்றுகின்றேன். மிக நீண்ட இடைவெளிகளுக்கு பிற்பாடு, குறிப்பாக கடந்த 55 வருடங்கள் JVP Janatha Vimukthi Peramuna என்று NPP மாற்றம் பெற்றிருந்தாலும், அதுபோலதான் நாங்களும் ஒரு ஆயுத விடுதலை போராட்டத்தினூடாக எங்களுடைய உரிமைகள் தொடர்பாக ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் மழுங்கடிக்கப்பட்ட பொழுது, ஆயுத முனை கொண்டு மழுங்கடிக்கப்பட்ட பொழுது, ஆயுத முனை கொண்டு தடுக்கப்பட்ட பொழுது, ஆயுத முனை கொண்டு நாங்கள் வன்முறை ரீதியாக அடக்கப்பட்ட பொழுது எங்களுடைய இளைஞர்கள் துப்பாக்கிகளை தூக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அவ்வாறு கடந்த 80 வருடங்களுக்கு மேலாக நாங்களும் ஒரு நீண்ட போராட்ட வரலாற்றை கொண்டு ஒரு இனம். எங்களுக்கான உரிமைகள் இன்றும் பெறப்படாத நிலையில் நாங்களும் உங்களைப் போல ஒரு வரலாற்றை கொண்டவர்களாக இந்த தேசத்திலே இருக்கின்றோம். ஜனாதிபதியினுடைய கடந்த 21ஆம் தேதி அவர் ஆற்றிய சிம்மாசன உரை இதே உயர்ந்த சபையிலே பல்வேறுபட்ட விடயங்களை நாடு சம்பந்தப்படுத்தி சொல்லியிருந்தாலும் 80 வருடங்களாக இந்த மண்ணிலே புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை தொடர்பில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் விட்டது ஒரு துர்லபம் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். நான் நினைக்கிறேன் சம்பந்தன் ஐயா 20 ஆண்டுகள் 2004ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டினுடைய நடுப்பகுதி வரையும் இந்த பாராளுமன்றத்தினுடைய குழு தலைவராக தன்னுடைய கடமையை ஆற்றியிருந்தார். எங்களுடைய இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆற்றிய உரையினுடைய சாராம்சத்திலே தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு முயற்சி என்பது மிக முக்கியமான விடயம் என்பது பேசப்படாமல் போனது அல்லது அது சொல்லப்படாமல் போனது என்பது ஒரு துர்லபமான விடயமாக அல்லது துரதிருஷ்டவசமான விடயமாக நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். இந்த நாட்டிலே இவ்வளவு காலமும் நடந்த கடன் சுமைக்கான காரணம் என்ன?
ஏன் இவ்வளவு கடன் சுமை வந்தது? இந்த நாடு ஏன் இவ்வளவு தூரம் பின்னோக்கி போனது? ஒரு சிங்கப்பூராக, ஒரு ஜப்பானாக இந்த நாடு இருந்திருக்கக்கூடிய சூழல் மாறி ஏன் இந்த நாடு இன்று ஏனையவர்களிடம் கடன் பெற்று வாழ வேண்டிய ஒரு நாடாக மாறியிருக்கிறது என்றால் அதற்குரிய காரணம் யுத்தம் காரணமாக நீங்கள் வாங்கிய கடன்களும், யுத்தம் காரணமாக சொந்த சகோதரர்கள் மீது நீங்கள் நடத்திய யுத்தமும், அதற்காக நீங்கள் பட்ட கடன்களும் இன்றைக்கு இந்த நாட்டை மிகப்பெரிய வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. ஆனால் அதை மறக்கக்கூடிய வகையில் அல்லது அது இல்லை என்று சொல்லுவது போல ஜனாதிபதியினுடைய உரை அமைந்திருப்பது எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்திருக்கிறது என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். இதே பாராளுமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய சிம்மாசன உரையிலும், அதற்கு பின்னர் அவர் இந்தியா சென்ற பொழுது த ஹிந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியிலும் இந்த நாட்டில் இருக்கின்ற பிரச்சனை தொடர்பில், தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பிலே எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசாமல் தவிர்த்து சென்றிருந்தார். அந்த தவிர்ப்பு என்பதும் அவருடைய அந்த தவிர்த்தல் நடவடிக்கை என்பதும் இந்த நாட்டில் அவரை அடையாளம் தெரியாமல் ஆக்கி வைத்தது என்ற வரலாற்றை நீங்கள் ஒரு முறை திரும்பி பாருங்கள். இன்று உங்களிடம் பெரும்பான்மை இருக்கிறது. 159 ஆசனங்களோடு ஒரு சக்தியாக நீங்கள் உருவெடுத்திருக்கிறீர்கள். நாங்கள் அதை பாராட்டுகிறோம். இலங்கை இந்திய ஒப்பந்தம் இந்த வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது. 1987ஆம் ஆண்டு இலங்கையிலே கொண்டு வரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது அரசியல் பிரச்சனையை தீர்ப்பதற்காக, இங்கே இருக்கின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் ரீதியான பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக கொண்டு வரப்பட்ட விடயமும் இன்று வரை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படாமல் கேள்விக்குட்படுத்தப்பட்ட வகையிலேயே காணப்படுகின்றது. ஆகவே இங்கே எழுதப்பட்ட ஒப்பந்தங்கள் எல்லாம் ஒன்றில் கிழித்தறியப்பட்டிருக்கிறது அல்லது அவை நடைமுறைப்படுத்தப்படாமல் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இன்று மாற்றம் வந்திருக்கிறது. எதையும் நீங்கள் செய்யக்கூடிய வல்லமையோடு வந்திருக்கிறீர்கள். JR Jayewardene அவர்கள் இந்த அரசியல் அமைப்பை கொண்டு வந்த பொழுது 78ஆம் ஆண்டிலே அவர் சொன்னது, நாங்கள் ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்றுவதை தவிர மிக மீதி அனைத்தும் 78 அரசியல் யாப்பிலே இருப்பதாக. இலங்கையின் வரலாற்றிலே நீங்கள் 72 குடியரசு யாப்பாக இருக்கட்டும் அல்லது 78லே வந்த குடியரசு யாப்பாக இருக்கட்டும், இது யாவும் தமிழ் மக்களுடைய விருப்பங்கள் உள்வாங்கப்படவில்லை. அதே நேரம் மக்களுடைய ரெஃபரண்டம் பொதுசன வாக்கெடுப்புக்கு விடுக்கப்படவும் இல்லை. ஆனால் இப்பொழுது நீங்கள் ஒரு யாப்பு மாற்றத்தை கொண்டு வர விரும்பினால், ஒரு அரசியல் அமைப்பை மாற்ற விரும்பினால், பாராளுமன்றத்திலே 3-2 பெரும்பான்மை அது இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது, அது கொண்டு வர முடியும். ஆனால் அதை ரெபரண்டமாக பொதுசன வாக்கெடுப்புக்கு விட வேண்டும் என்பது ஒரு நியதியாக இருக்கிறது, அதை மாற்ற முடியாது. அந்த நியதியன் என்பது நாளை தமிழ் மக்களுக்கான பிரச்சனைக்கு என்ன தீர்வை தரப்போகிறது, நாங்கள் நீண்ட காலமாக போராடி கிட்டத்தட்ட 4 லட்சம் தமிழ் மக்கள் இந்த மண்ணிலே இறந்திருக்கிறார்கள். 60,000க்கு மேற்பட்ட போராளிகள் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான சொத்துக்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் இழந்தும் நம்பிக்கையோடு நிமிர்ந்து நிற்கிற ஒரு இனம் உங்களோடு கைகோர்க்க தயார் என்று இன்றும் எங்களுடைய சமாதான கதவுகளை திறந்தபடி உங்களிடம் நாங்கள் பேசுகிறோம். காரணம், இந்த நாட்டிலே நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் எங்களுடைய உரித்துக்களோடு வாழ வேண்டும் என்ற அந்த உன்னதமான எண்ணங்களோடும் உயர்ந்த குணங்களோடும் உங்களுடைய கரங்களோடு சேர்ந்து செல்ல, உங்களோடு சேர்ந்து செல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம். சிங்கள இளைஞர்களிடம், சிங்கள சகோதரிகளிடம் பல மாற்றங்கள் வந்திருக்கின்றது. நான் பல முகநூல்களை பார்க்கிறேன். பாராளுமன்ற அமர்வுகளில் உரைகளிலே பார்த்தேன், இனவாதம் வேண்டாம், இனவாதம் பேசினால் நடவடிக்கை எடுப்போம். டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொன்னதை பார்த்தேன், கௌரவ உறுப்பினர்கள் சொன்னதை பார்த்தேன், வரவேற்கிறேன். இதை நான் நினைக்கிறேன், நீங்கள் கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளுக்கு முதல் செய்திருந்தால் இந்த நாட்டிலே இனவாதம் இல்லாமல் போயிருந்தால், 56ஆம் ஆண்டிலே அல்ல கந்தளாயில் தமிழர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படாமல் இருந்திருந்தால், 1983இல் கொழும்பிலும் மலையகத்திலும் தமிழர்கள் படுகொலை செய்யப்படாமல் இருந்திருந்தால், 2009 வரைக்கும் தமிழர்கள் படுகொலை செய்யப்படாமல் இருந்திருந்தால், நான் நினைக்கிறேன் இந்த நாட்டில் இனவாதம் இருந்திருக்காது. நாட்டிலே எங்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற சுயாட்சிக்கான அரசியல் முறை பற்றி பேசுவதற்கு நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய சமாதான கதவுகளை திறந்து வைத்திருக்கிறோம். அது தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை குறிப்பிட்டு நிறைவு செய்கிறேன். நன்றிகள்.